எனக்கு. அது
அதான் அது நம்ம புரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம புரிஞ்சதுல வந்து நம்ம அதுல ஒன்றும் தப்பா புரியல, கரெக்டா தான் புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் வந்து அதுவா தானே வருது, நாமளா கொண்டு வரல பாத்தீங்களா?
ஆமாங்க. நாமளா
அதுவா வருது, அதுவா வருது, நாம கொண்டு வரலங்கிற உணர்வு மட்டும் இருந்தா போதும். அதாவது நம்மளை மீறி வருதுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா போதும்.
அதுலயே
ஏன்னா நம்ம நீங்க அதை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பழையபடி நீங்க முயற்சிக்கு போயிருவீங்க.
அதான்
அதனால நீங்க அதனால அது அதுவா வருது, அது அப்படிதான் வரும்னுட்டு எடுத்துக்கிடுங்க.
அதான்
வரும்னு எடுத்தோம்னா காலப்போக்கில் அப்படி மெல்ல மெல்ல குறைஞ்சு போயிடும்.
ஓ சரி சரி.
எப்படி எல்லாருக்கும் வரதான் செய்யும். ஏன்னா எல்லாருமே வந்து எத்தனையோ வருஷமா இருந்து நம்ம இப்படி இல்லாம பழகுனதுனால அதனுடைய பதிவுகள்லாம் உள்ள இருக்கும் பாத்தீங்களா?
ஓ
அது வந்து வரும்.
ஆமாங்கய்யா.
நாமளா கொண்டு வரல பாத்தீங்களா, அதுவா தானே வருது.
ஆமாங்க.
நீங்களா கொண்டு வந்தீங்கன்னா தான் அந்த பொடிய அதுவா வர்றது பத்தி ஒண்ணும் இல்லை.
ஆ
அப்படி வர்றதே என்ன பண்ணணும்னு சொன்னா அது மேல வந்ததை நம்ம பிடிக்க கூடாது.
ம்
வந்ததை பிடிக்காம இருந்தாலே போதும்.
ஆ
வந்ததை நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டு நாம அது மேல ஏறி உட்காந்துடக்கூடாது, அவ்வளவுதான்.
அது சில சமயம் நம்மள அறியாமலே அதுல பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அதுலயே ஊந்தி அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது.
ஆமா, அது அது வந்து அது ஆமா, அது உங்களை அறியாம நீங்க ஏறினாலும் அதை நீங்க பிறகு எப்படி கீழே இறங்கிட வேண்டியதான், அவ்வளவுதான்.
அது எனக்கு தெரியுது அது.
சரி, அது அது போக்குல எங்கிற மாதிரி விட்டுற வேண்டியது. சரி, உங்களை மீறி வந்திருக்குங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு அதாவது உங்களால மீள முடியலனாலும் உங்களை மீறி செயல்படுதுன்னுட்டு எடுத்துக்கிட்டாலே கூட போதும்.
ஓ ஆ
அதான் நீங்களா செயல்படாது, உங்களை மீறி நடக்குதுன்னுட்டு புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
ஓ ஓ ஆ
உங்களை மீறி நடக்குதுன்னு தெரிஞ்சாலே அதுக்கு பிறகு நாம பொறுப்பு இல்லை பாத்தீங்களா?
ஆமாங்க. அது அது தெரியுது நல்லாவே.
நாமளா அதனால நாமளா வந்து மனம் விரும்பி அதுல இல்ல அதுவா நம்ம இழுத்துட்டு போகுதுன்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு எடுக்க வேண்டியதில்லை.
அந்த ஆமா ஆமா ஆமா. எடுக்க வேண்டியதில்லை. ஆனா அது வந்து மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இதா இருக்கு.
இது இருந்துட்டு அது அப்படித்தான் இருக்குன்னுட்டு எடுத்துட வேண்டியது. ஏன்னா அது நம்மளை மீறின செயல் இல்லை பாத்தீங்களா? நாமளா அந்த இடத்த கொண்டு வரல.
ஆமா ஆமா ஆமா.
அது நம்ம ஏற்கனவே நிறைய பழகின பழக்கங்கள்ல பதிவுகள் எல்லாமே அப்படி இருக்கத்தான் செய்யும்.
சரி. ஓ
அது அது அதை நீங்க அதை அது போக்குல விட்டுற வேண்டியதுதான்.
ஓ சரிங்க. சரிங்க சரிங்க.
சரி, வாங்க, ஒரு நாள் வாங்க.
ஆ சரி. வரேங்க.